Sunday special lunch menu நெய் சோறு, chicken sixty five, Varamilagai chicken, pudina thuvaiyal. வாங்க ஆரம்பிக்கலாம். Hello friends, welcome to M R N C Family Kitchen. Chilli வறுவலுக்கு வந்து பாருங்கள், ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்து உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுகிட்டு chicken sixty five மசாலாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இதை ஊற வச்சுக்கலாம். நெய் சோறு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு, ஹோல் ஸ்பைசஸ், அப்புறம் மல்லி புதினா ரெடி பண்ணி வச்சாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு, அரிசி ஊற வச்சாச்சு, தயிரும் எடுத்தாச்சு. கீ ரைஸுக்கு தொட்டுக்கிறதுக்கு இன்னொரு துவையல் ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா புதினா. இதில் சொல்லியிருக்கிற எல்லாமே வந்து எண்ணெயில் வதக்கி இப்போ ஆற வச்சுருக்கிறேன். அரைச்சி எடுத்தோம்னா இதுவும் ரெடி. இப்போ கீ ரைஸ் வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. எண்ணெய் ப்ளஸ் நெய் ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கிறோம். அதுக்கப்புறமா ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு, வெங்காயம் வந்து ஒரு அரை வேக்காடு வெந்து வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வணக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிற மல்லித்தழை புதினா அதுவும் சேர்த்துட்டு ஊற வச்சுருக்கிற அரிசி சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சோம் அப்படின்னா கீ ரைஸும் வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து அரிசி சேர்த்து குக்கரை மூடி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விதையெல்லாம் நீக்கின ஒரு பதினஞ்சு வரமிளகா, சிக்கன் இரநூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம். இதுதான் வந்து வரமிளகா சிக்கன் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். செய்ய ஆரம்பிச்சிடலாம். வரமிளகாய் சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? ஒரு அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, பதினஞ்சு வரமிளகாய் வந்து விதையெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் அதையும் வந்து சேர்த்து நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கழுகி எடுத்து வச்சுருக்கிற ஒரு அரை கிலோ சிக்கன் அதையும் வந்து சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த சிக்கன் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அடிக்கடி இந்த சிக்கன் தான் செய்வோம். குயிக்காகவும் செஞ்சிடலாம், ஈஸியாகவும் வந்து இந்த ரெசிபி இருக்கும். இப்போ வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, இவ்வளோதாங்க. இதை சேர்த்துட்டு ஒரு செம்பு தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா கொதிக்க விடணுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சது அப்படின்னா இந்த சிக்கன் வந்து ரெடி ஆயிரும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் இருக்கிற இந்த தண்ணி எல்லாமே வந்து வற்றணுங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வரமிளகாய் சிக்கன் வந்து நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வந்திருக்குது. சில்லி வறுக்கிறதுக்காக எண்ணெய் காய வச்சாச்சு. இங்கே வந்து கீ ரைஸ் வந்து ரெண்டாவது விசில் வந்தாச்சு, அதையும் வந்து இறக்கியாச்சுங்க. வரமிளகாய் சிக்கன் இந்த மாதிரி ஜூஸியாக இருந்தது அப்படின்னா தான் அந்த சாதத்தோடு பிணைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கீ ரைஸ்க்கு இது வந்து இது நல்லாயிருக்கும்.
எண்ணெய் வந்து காஞ்சிருச்சுங்களா. இப்போ வந்து சில்லி சிக்கன் போடுறதுக்காக என்னோடய பெரிய பொண்ணு வந்து போட்டுட்ருக்குறாங்க. சின்ன பொண்ணு வந்து கீ ரைஸ் வச்சு விட்டுட்டு அவள் போயிட்டா. அதுக்கப்புறமா இவ வந்து சில்லி போட்டுட்ருக்குறா. ஃபஸ்ட்டு ஒரு ஈடு வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்து போட்டதுமே எல்லாருமே எடுத்து ஒரு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு எடுத்த ஈடு வந்து முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது ஈடு வந்து போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது ஈடு போட்டுட்டு மூணாவது ஈடும் போட்டு விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே எடிட் பண்ணுறதுக்காக வந்துட்டேன். அந்த வேலையுமே முடிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து காய்கறி ஒரு வாரத்துக்கு உண்டான எல்லா காய்கறியுமே சுத்தம் பண்ணி தனித்தனியாக கவர் போட்டு அதுவும் வந்து எடுத்து வச்சுட்டேங்க. பொறுமையாக வந்து மூணு இடும் வந்து அழகாக பொரித்து எடுத்துட்டாலுங்க சில்லி சிக்கன் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து pudina thuvaiyal வந்து அரைச்சி அதுவும் ரெடியாக எடுத்து வச்சுட்டோம். வரமிளகாய் சிக்கனும் ரெடியாக இருக்குதுங்க. கீ ரைஸ் ஏரெல்லாம் ரிலீஸ் ஆகி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம். சண்டே ஸ்பெஷல் பாருங்கள், MRNC Family Kitchen அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரியே எல்லாருமே ஒரு ஒரு ரெசிபி செஞ்சாச்சு. அவ்வளோதான். சில்லி ஒரு ஆள் வறுத்துட்டாங்க, ஒரு ஆள் வந்து வரமிளகாய் சிக்கன் வந்து ரெடி பண்ணியாச்சு, இன்னொரு ஆள் வந்து கீ ரைஸ் வச்சாச்சு, ஒரு ஆள் வந்து pudina thuvaiyal அரைச்சாச்சு. அவ்வளோதாங்க, சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. பசிச்சா சாப்பிடுங்க, ருசிச்சா மகிழ்ந்து சாப்பிடுங்க, உணவை வீணாக்காமல் சாப்பிடுங்க. உணவளிக்கிற விவசாயிகளுக்கு நன்றி. Thank you for வாட்சிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.